யாரடா பயலே?
தாங்க தாக்கிட்ட தாங்க தாக்கிட்ட. அண்ணே வணக்கம்.
வணக்கம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களாண்ணே? வீட்டில் அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நலம்.
என்ன விஷயமா அப்படி வந்தியா?
வாசமலரே,
அன்பு கலந்த பாசமலரே
அன்பில் விளைந்த வாசமலரே, மனமுடிக்கும் நாள் வந்ததோ.
மனம் முடிக்கும்
ஆசை எண்ணங்கள் ஆகும்.
அப்படி சொல்லுங்க. யாருக்கோ கல்யாணத்துக்கு வந்திருக்கிறீங்க.
கல்யாணங்கிறத செய்யலாமா செய்யக்கூடாது?
கல்யாணம் செய்யறதுக்கா இல்ல கல்யாணம் பண்றதுக்கா?
அது என்ன அப்புறம் எதுக்கு செய்ய போறோம்? ஆக ஒரு மனிதனுடைய ஆவல் என்னன்னு அப்படிங்கிறத தெரியாம அப்படி வழிமறிக்கிறீங்களே, நீங்கள நான் வழிமறிக்கிறியா?
வழிவறி கொள்ளக்காரனா இல்ல நான் வழிபறி கொள்ளக்காரனான்னு கேட்கிறேன்.
அத்தனை கேட்கிறேன், அப்படி சம்மந்தமெல்லாம் வந்து நிக்கிறீங்க வழிமறி.
இல்ல வழிபறி கொள்ளக்காரனா இருந்தா நேரம் உங்கள்கிட்ட இருக்கிறத பறிச்சுக்கிட்டு நேரம் உங்களை ஏதாவது ஒன்று பண்ணிட்டு போயிருப்பேன். அப்படி உங்கள்கிட்ட
உங்களுக்கு குறி அப்படி தெரியல. என்ன தெரியல?
நீங்க முகக்கூறி பார்க்க தெரியாத ஆளா இருப்பீங்க. ஒரு முகக்கூறி தெரியல அப்படிங்கிறாப்புல. முகக்கூறி பார்க்க தெரியல.
அகத்தில் அழகு முகத்தில் தெரியும் என்பார்கள்.
ஐயப்பனை கேளுங்க, முகக்கூறி தெரியும். கரெக்டா சொல்லுவேன் என் புள்ள.
ஏன்னா ஒரு மண்ணு
ஒரு மண்ணு ஒரு இடம்.
ஒரு ஏரியா.
நீங்க யாரு?
நான் நம்பி தலைவர் பிள்ளை.
என்ன வேலை?
இந்த இடத்துக்கு என் தங்கச்சியோட வந்திருக்கிறேன்.
நான் எதுக்கு வந்து தெரியுமா?
நீங்க என் தங்கச்சியை தேடி வந்திருக்கீங்க.
அப்புறம் என்னங்க தெரிஞ்சுக்கிட்டு எப்படி வருவேன்? எதுக்கு இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்களே, எதுக்கு நடிப்பு?
மச்சான், ஐயா, நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நடிக்கிறது தான் நடிப்பு. என்னை கூட்டி வந்தது நடிக்கிறதுக்கு தானே.
உலகம் என்பதே ஒரு நடிப்பு தானே.
உலகம் எனும் நாடக மேடையில் நான் ஒரு நடிகன் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நடிக்கணும்.
பட்டினத்தார் சொல்றார், அன்னை எத்தனை எத்தனை அன்னையோ, அப்பனை எத்தனை எத்தனை அப்பனோ, பிள்ளை எத்தனை எத்தனை பிள்ளையோ, வண்டீர் எத்தனை எத்தனை வண்டீரோ, இன்னும் எத்தனை எத்தனை ஜென்மமோ, மூடனை யானும் அறிஞரனே கட்சி ஏகம்பரநாதனே அழகா படினார்.
ஆமா.
உலகம் எல்லாமே ஒரு நாடகம். இதுல ஒரு வேடம். நம்ம நாடகம் என்ற அந்த மேடையிலே நாமும் ஒரு நடிகர்கள், அவ்வளவுதான். ஆக வரக்கூடிய நோக்கம் என்ன அப்படின்னா, உன் தங்கச்சி வழியை நம்ம கூட்டி போவோம். இதுக்கு வழியை காட்டி யார் இருக்கணும்னா நீங்க தான் இருக்கணும். ஆனா இந்த ரகசியம் நமக்குள்ள மட்டும் தான் தெரியணும், வெளியில யாருக்கும் சொல்லிடக்கூடாது.
அதான் நான் அதுக்கு தான் சொல்றேன். என் தங்கச்சியை நீங்க தேடி வந்தது எனக்கு விவரம் தெரியும். ஆனா இந்த விவரம் எனக்கு தெரியுங்கிறது என் தங்கச்சிக்கு தெரிஞ்சுன்னா என் தங்கச்சி கோவாக்கார புள்ள.
இல்லைங்க, நானே சொல்ல மாட்டேன், நீங்களும் சொல்ல மாட்டேன், நமக்குள்ள ரகசியமா வச்சுக்கணும்.
நம்ம ரெண்டு பேரும் ரகசியமா இருக்கணும்.
இப்ப போகணும்னு போய்கின்றோம்.
நம்ம ரெண்டு பேரும் களவாணி போயிடல அப்படிங்கிறது வெளியில தெரியப்படாது.
ஏன்னா மலையேறி போனா மாமத்தில உதவி தேவை என்பார்கள்.
மச்சினே உதவி வேணும்.
இதெல்லாம் அதாவது மாமனுக்கும் மச்சனுக்கும் உதவி செய்கின்ற பொழுது உலகம் 1008 சொன்னாலும் சொல்லட்டுமே, தவறில்லையே.
நம்முடைய எண்ணங்கள் என்னவோ அது நமக்கு தெரியும்.
நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க எப்போது போதுட்டு போங்க.
சரி.
என் தங்கச்சியும் இருக்கு, உங்க தங்கச்சியும் இருக்கு. வர்றதை போட்டு அமுக்குங்க.
என்ன ஜோடியா வர்றாங்க?
பழத்தப்பி புறமான்களே ஒரு மன்வர கண்டுரோ நீங்களே.
பல தப்பி புறம் மான்களே ஒரு மான் வர கண்டீரோ நீங்களே.
சின்ன தப்பி என்ன கேட்கறே தப்பியே தப்பி கைக்கின தப்பியே சித்தமய கொள்ள சித்தத்தை எங்கள் பழத்தப்பி புறமான்களே ஒரு மன்வர கண்டிரோ நீங்களே.
ஆர்காலம் சிலை வேடரை மனையார் குணத்தில் தேடுரி. ஆர்காலம் சிலை வேடரை மனையார் குணத்தில் தேடுரி. நீர்கண்ட மானுக்கு காடுண்ட கைண்டோ
நீங்க என்ன மானுக்கு காலம்
நேருக்கு நேராய் நீர் மொழிவதும் சரியோ, நீர் மொழிவதும் சரியோ, நீர் மொழிவதும் சரியோ.
துளி வழி வழியாகவே ஒரு புள்ளி மனதுக்கு வந்ததுண்டோ.
துள்ளி வழி வழியாகவே ஒரு புள்ளி மான் வருகின்றது.
உள்ளபடி என்று உள்ளம் கவர்ந்ததோ, உள்ளபடி என்று உள்ளம் கவர்ந்ததோ, உள்ளபடி தேக்கை கொள்ள வந்தேன். வளர்த்தப்பி புறமான்களே ஒரு மன்வரை கண்டிரோ நீங்களே.
அத்தை மகன் கொலை போக்குகி சும்மா ஆள் நோட்டம் பாராமல் ஏக்குகி.
மாலே மாலே
அத்தை மகன் கொலை ஆள் நோட்டம் பாராமல் ஏக்குகி.
அப்படி அப்படி.
ஏத்து கொள்ளாகமல் ஏத்து கொள்ளாகமல் வித்து கொள்ள வித்தையும் இல்லாமல் கற்றுக்கொள்ளாமோ மாகாணம் சிலை வேடரை மனை யார் குணத்தில் தேடு. அவசரம்.
மரகத மலர்விடும் பூங்கொடி மலரை கூறும் பைங்கிளி. மரகத மலர்விடும் பூங்கொடி மலரை கூறும் பைங்கிளி. நிலவில் ஒளிவிடும் மாணிக்கம், நிலவில் ஒளிவிடும் மாணிக்கம். அவள் ஒரு நவரச நாடகம், ஆனந்த கவிதையின் நாடகம். குருநகை கோடக்கும் தாமரை, கோடை காலத்தின் வான்மொழி. குருநகை கோடக்கும் தாமரை, கோடை காலத்தின் வான்மொழி.
கண்ணில் தோன்றும் போது அவள் ஒரு நவரச நாடகம் ஆனந்த கவிதை நாடகம். தழுவிடும் இதங்களின் வானிலும் கடலும் இவளும் ஓரினம். அவள் ஒரு நவரச நாடகம் ஆனந்த கவிதையின் நாடகம். அறுசுவை நிரம்பிய கோபுரம் ஆடும் கலையே நாட்டியம்.
அத்தானு நான் தானே, சட்ட பொத்தானு நான் தானே.
இது வள்ளி மாதிரி எனக்கு தெரியல, உண்மையா சொல்லு.
ஆனா இந்த பாட்டுக்கு இப்படி ஒரு நடை வரும்னு எனக்கு தெரியல. அது
இல்ல இல்ல இல்ல, அவருக்கு அவருக்கு ஒரு அடி மட்டும் மாமா வாசிப்பார். மையோடு கொஞ்சம் பொய் பேசும் கண்கள் கையோடு எங்கே கதை சொல்ல வேண்டும். மையோடு கொஞ்சம் பொய் பேசும் கண்கள் கையோடு எங்கே கதை சொல்ல வேண்டும். தெய்வீக பாடல் தாய் சொல்ல கேட்டேன், நான் பாட வந்தேன், நான் அந்த பாட்டு வெள்ளி தங்கத புள்ளி எழுந்தது விளையாட தங்கங்கள் எங்கெங்கோ நாணம் கொஞ்சம் கதை போல மங்கையரே மகராணி மார்கழி போல் எல்லையில்லா கலைவாணி கோடையிலே மழை போலி கோவிலே ஆடவர்கள் தலைவாணி அடிமைதான் மங்கையரே மகராணி.
என் தங்கச்சியை கூப்பிடுறேன். எம்மா தங்கச்சி ஆயா பானுப்பிரியா வர.
கூடலூர் குண்டு மல்லி காவல் காக்க வந்தவள்ளி.
கூடலூரே கொண்டு மல்லி ஆட பிடிக்க வந்தவள்ளி.
ஓய் ஆமா கொஞ்சம் தள்ளி வாச கொத்த மல்லி ஓய் ஆமா கொஞ்சம் தள்ளி.
கூடலூரே கொண்டு மல்லி.
காவல் காக்க வந்தவள்ளி.
மாங்கா மரத்துல மாங்காய பாரு, மாங்கா மரத்துல எங்க உடைக்கல சேர்த்து அரைக்கல எங்க இங்க வந்ததா. வந்தாங்க என் மாப்பிள்ள பாடாத பூவு தூங்காம தொட்டது நினைவு. ஏக்கோ உடம்புல ஏக்கோ அடங்கல எப்போது விட்டு விட்டுதா. நல்ல சோலைக்குள்ள வேலை இருக்கு, இந்த சோலைக்குள்ள வாடி உள்ள வேலை இருக்கு.
கூடலூர் குண்டு மல்லி காவல் காக்க வந்தவள்ளி.
ஆசை கொத்தமல்லி மாமா கொஞ்சம் தள்ளி, ஆசை கொத்தமல்லி மாமா கொஞ்சம் தள்ளி. அண்ணா, என்னை அழைத்த காரணம் என்ன?
அம்மா நம்ம இடத்துக்கு முதல்ல ஒரு சாமியார் வந்தாரா?
ஆமா வந்தாரு.
வந்தார்ல. ஏரியா ஏன் அவசரப்படுற? ஆனா இங்க இப்படியெல்லாம் பறக்காத, பறக்க வெட்டித்தனமாகி போயிடும். எது ஆவேசம்? பதறாத காரியம் தான் சிதறாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்படியெல்லாம் பதறினா நான் அப்புறம் நான் கூட்டிக்கிட்டு போயிருவேன் வீட்டுக்கு.
அண்ணே, என்ன என்னை அழைத்த காரணம் என்ன?
ஓ இல்லடா, வா நம்ம வீட்டுக்கு போவோம். இந்த ஆளெல்லாம்
அண்ணே இங்க
எவனுக்கிட்டையாவது ஒண்ணு பேசிக்கிட்டே இருங்க.
இங்க பாருங்கண்ணே, 7 பேர் அண்ணன் தம்பி.
ஆமா,
யார் கூப்பிட்டாலும் போவேன், நீங்க கூப்பிட்டா மட்டும் நான் வரமாட்டேன்.
இதுல 7 பேர்.
அவங்கள வர சொல்லுங்க.
அம்மா 7 பேர்ல அண்ணன் தம்பியில இன்னொரு விஷயம் இல்லைண்ணா.
7 பேர்ல யார் கூப்பிட்டாலும் போவேன். நீங்க கூப்பிட்டா மட்டும் நான் வரமாட்டேன்.
ஏன்
உங்க மேல எனக்கு நம்பிக்கை இல்லை.
அம்மா? நான் உன் அண்ணன், நான் உன் அண்ணம்மா.
நம்பிக்கை இல்லா தீர்மானம், நம்பிக்கை இல்லா தீர்மானப்பா. தெரியும் உங்களுக்கு தெரியாதா? உங்களை இப்பயா நேத்து இன்னைக்குமா பாக்குறேன். நான் குழந்தை பிறந்ததுலேருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், தெரியாதா எனக்கு?
அம்மா அம்மா உன் அண்ணன் தம்பி 7 பேர்ல முக்கியமா 3 பேர் இருக்காங்க.
யாரு?
ஒண்ணு வெள்ளச்சாமி, கலிய பெருமாள், நானு.
3 பேருமே நம்ப மாட்டேன்.
ஏம்மா 3 பேரும் நல்ல பையனுங்கம்மா.
சத்தியமா 3 பேரையும் நம்ப மாட்டேன்.
இந்த 3 பேரு
ஒரு நேரத்துல நம்பினேன், உங்க 3 பேரையுமே என் உறவுக்காரவங்களே நினைச்சு நம்பினேன். ஆனா உங்களை பத்தி சுயரூபம் தெரியாதுல்ல அப்படின்னா இப்ப தெரிஞ்சு போச்சுல்ல, தெரிஞ்சதுனால நம்புறது இல்ல.
அட களவாணி பயலுகளா, இவ்வளவு கேவலப்பட்டு விட்டாங்களே நம்மள. எவ்வளவு தப்பு தப்பா சொல்லி இருக்கிறாங்க.
இருக்கட்டும் இருக்கு. நான் சொல்லல, கண்ணாலேயே பார்த்திருக்கேன்,
கண்ணால் பார்ப்பதும் பொய், தீர விசாரிப்பதுதான் மெய்.
காதால கேட்பது போய். அப்ப அதனால உங்களை கூட்டி வச்சு விசாரிக்க வேண்டிய இடத்துல விசாரிப்போமா?
இங்க தீர விசாரி.
குடுத்து குடுத்து என்னன்னு
நான் ஒண்ணு சொல்றேன் கேளு. இப்ப நம்ம இடத்துக்கு ஒரு மானம் கெட்டவர் வந்திருக்கிறாரு. அதைத்தாயா சொன்னேன், மானம் கேட்டு அவர் வந்திருக்கிறாரு. இங்க அங்க என் குடும்பம் தெருவுல போய்கிட்டு இருக்கு.
உங்க லட்சணம் தெரிஞ்சு போச்சா?
இப்ப நீ சொன்ன எங்களை பத்தி நம்ப முடியாது.
பூஞ்சிக்கிட்டே இருந்தா என்ன ஒண்ணு அந்த பிள்ளை?
ஏமா நான் அப்படிப்பட்டவனா இருந்திருந்தா,
உங்க லட்சணம் அவ லட்சணமா போச்சு போங்க.
இல்ல நான் சொல்றேன், நான் அப்படிப்பட்டவனா இருந்திருந்தா இது இப்படி போகுமா?
இருந்திருந்தா இப்ப நீங்க நல்ல வரா கெட்ட வரா?
எனக்கே தெரியல.
எனக்கே சந்தேகமா இருக்கேப்பா.
அதைத்தான் ஒரு சந்தேகமா இருக்கு. இரு, நான் டீ குடிச்சிட்டு வந்து பேசுறேன்.
கண்ணா தொழுவி சமம் கட்டழகு மங்கையரே
சரியா? வாயை திறந்தாவே இந்த கதி தானே.
நாம் கொண்டாடி
ஐயா வேடுவரே வருக வருக வணக்கம். தாங்கள் யார், இங்கே வர வேண்டிய காரண காரியங்கள் என்ன, எதை பற்றிய விஷயங்கள் நாடி வந்தீர்கள்? வாருங்கள் கூறுங்கள் பார்க்கலாம், என்ன விஷயமாக வந்தீர்கள் என்பதை.
ஒப்புடன் முகமலர்ந்து உண்மை பேசி உப்பில்லா கூலிட்டால உண்பதே அமிர்தமாகும்.
ஆமா ஆமா ஆமா,
முப்பழமோடு பால் அன்னம் முகம் கடுத்து இடுவாராகி
சரி.
கப்பிய பசிலோடு கடும்பசியாகும்.
அட இருங்க, குடிச்சுட்டு பேசுங்க, அப்புறமா பேசுவோம்.
ஒப்புடன் முகமலர்ந்து உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூடிட்டாலும் உண்பதை அமிர்தமாகும். முப்பழம் ஒடுவால் என்ன முகங்கெடுத்திடுவாராகின் கப்பிய பசியினோடு கடும்பசியாகும் தானே.
ஏசி இடையில இடாமல் என்று
அபச்சாரம் செய்தவராக இருந்தாலும் வீடு தேடி வந்தால் உபச்சாரம் செய்யணுமா? எங்களுடைய குல வழக்கா. எப்படி உபச்சாரம் பாத்தீங்களா? இதுதான்
வந்தவொடனே எங்க ஊருக்கு வந்தோடனே டீ வாங்கி கொடுக்குறேன் பாத்தீங்களா?
எங்களுடைய நாட்டின் தன்மை, எங்களுடைய ஊரின் தன்மை, எங்களுடைய குடும்பத்தின் தன்மை, என்னுடைய தன்மை. நான் சாப்பிட மாட்டேன்ல, நான் சாப்பிட மாட்டேங்க.
உனக்காக சாப்பிடு.
நான் தான் சாப்பிட மாட்டேன், எனக்கு பிடிக்காதுன்னு விட்டுறலாம்.
சரி விடு.
அதனால இந்த முகமலர்ச்சியோடு ஐயா வாங்க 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 வணக்கம் அப்படின்னு சொல்றதுங்க, வாங்க வணக்கம் அப்படிங்கிறதுங்க, ஓ நீங்களா, வாங்க வாங்க வணக்கம் அப்படி சொல்றது வித்தியாசம் இருக்கு இல்லையா? சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒண்ணுதான், ஆனா சொல்லக்கூடிய விதங்கள் பதங்கள் மாறி போகும். என்னத்தா தூங்கி எந்திரிச்சிட்டீங்களா எல்லாரும்?
ஏத்தா
ஏந்திரிச்ச ஆளெல்லாம் பாதி பேர் வீட்டுக்கு போயாச்சு. ஏதோ ஒண்ணு ரெண்டு உட்காந்துருக்கீங்க. அந்த உட்காந்துருக்கவங்களே எழுப்பி விடுங்க, நாடகம் முடிஞ்சு போச்சு, வீட்டுக்கு போவோம் வாங்கத்தான்னு.
ஏத்தா யாயா எல்லாம் எந்திரிச்சு வீட்டுக்கு போங்க.
விடிஞ்சிருச்சு வாத்தா போவோம். நாடகம் வைக்கிறது இந்த பெண்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தான். அது விடிய விடிய ஏன் வைக்கிறாங்க தெரியுங்களாத்தா? ஆடல் பாடல் வைக்கலாம், ஒரு கச்சேரி வைக்கலாம், ஏன் அதெல்லாம் வைக்காம பட்டிமன்றம் வைக்கலாம், ஏன் அதெல்லாம் வைக்காம நாடகம் வச்சிருக்காங்க? இந்த வாயால தூங்கி வந்துருச்ச உடனே வாடி விடிஞ்சிருச்சு போவோம் வாங்கடி அப்படின்னு சொல்லுவாங்களாம். வீட்டுக்கு போனாலும் விடியலை தேடி, விடியல் நல்லா இருக்கும். மகாலட்சுமி வீட்டுல வந்து அம்சமா உட்காருவாங்க. ஆனா ஒரு 3 மணி 2 மணிக்கெல்லாம் நீங்க போனீங்கன்னா என்னடி இன்னும் விடியல, என்னடி இன்னும் விடியலைன்னு சொல்லிக்கிட்டே போவீங்களா? அப்ப வீடு விடியாம தான் இருக்கும். அப்புறம் எப்படி
புதுசா ஒரு வாழ்க்கை.